அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் திருக்குறள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் நாணுடைமை, குறள் எண் 1018. பிறர் நாணத்தக்கது தான் நாணாயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. அதாவது கல்வியில் சிறந்த சான்றோர்கள் பெரியோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இழிவான செயல்கள் செய்வதற்கு முன்னதாக வெட்கப்பட்டு ஒதுங்கி இருப்பாங்க. அதே மாதிரி அதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இழிவான செயல் செய்வதற்கு முன்னதாக வெட்கப்பட்டு வெளியில ஒதுங்கி இருக்கணும். அப்படி ஒதுங்கி இருக்கலை அப்படின்னா மனித வாழ்க்கையில முக்கியமாக கருதப்படக்கூடிய அந்த அறநெறி என்பது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனிதனை விட்டு நாணப்பட்டு விலகி போயிரும் அப்படின்றத வள்ளுவர் வலியுறுத்துகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில நல்ல செயல்களை செய்து நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.